பால் என்பது உணவாக மட்டும் அல்ல, நம்ம குழந்தைகளின் ஆரோக்கியம், பெண்களின் ஊட்டச்சத்து, நம் சமூகத்தின் வளர்ச்சி அனைத்திற்கும் முக்கியமான ஒரு பொருளாகும். மதுரை மாவட்டத்தில் பால் உற்பத்தியை மேம்படுத்த பல்வேறு திட்டங்கள் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகின்றன.
வழங்கப்பட்டுள்ளது. தாட்கோ மூலம் 272 உறுப்பினர்களுக்கு ரூபாய் 78.5 லட்சம் கடன்.
நமது மாண்புமிகு முதல்வருடைய வழிகாட்டுதலின் பேரில் பல்வேறு சாதனைகளை படைத்திருக்கிறது. குறிப்பாக தலைவர் அவர்கள் பொறுப்பேற்றவுடன் 3 ரூபாய் பாலுக்கு விலை உயர்வு தந்தார்கள். அடுத்ததாக நான் அமைச்சர் பொறுப்பை ஏற்றவுடன் மாண்பு முதல்வர்களை சந்தித்து இந்த 3 ரூபாய் விலை உயர்வோடு போதாது, அவர்களுக்கு ஒரு ஊக்கத்தொகை நாம் வழங்க வேண்டும் என்று கூறிய நேரத்தில் அதை கனிவோடு பரிசீலித்து 3 ரூபாய் ஊக்கத்தொகை அவர்கள் அளித்தார்கள். அதை ஒரு மிகப்பெரிய சாதனையாக பார்க்கலாம்.
மதுரையை பொறுத்தளவில் ஆவினை பொறுத்தளவு ஒரு முன்னோடி ஆவின் பண்ணையத்தான் இருக்குது. அது இன்றைக்கு எங்கெல்லாம் கூட ஆட்சியர் சொன்னாங்க, அரசினுடைய துறையின் மூலமாக இயங்கக்கூடிய பல்வேறு பகுதிகளோட இப்போ டெப்போ தரேன்னு சொல்லியிருக்காங்க. அது என்னன்னா, உற்பத்தி ஆகிற பாலை விற்பனையாக்குவதற்கு பொதுமக்களுக்கு போய் சேருவதற்கு ரொம்ப வசதியாக இருக்கும்.
விண்ணப்பங்கள் சமர்ப்பிக்கப்பட்டு புதிய பால் மாட்டுகள்.